அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, வித்தகன் ஆவதற்கு புத்தியை நீ தீட்டு. நடப்பது நடக்கட்டும் என்று நாட்களை கடத்தாமல், நடப்பது நடக்கட்டும் என்று நாட்களை கடத்தாமல், நடக்கட்டும் இன்றே என்று நெஞ்சத்தில் பதித்துவிடு. நடப்பது நடக்கட்டும் என்று நாட்களை கடத்தாமல், நடக்கட்டும் இன்றே என்று நெஞ்சத்தில் பதித்துவிடு. அனைத்திற்கும் பயந்து அகிலத்தில் வாழாமல், அனைத்திற்கும் பயந்து அகிலத்தில் வாழாமல், அனைத்தையும் எதிர்கொள்ள ஆவலுடன் துணிந்து விடு. நமது எண்ணம்தான் நம்மையே பயமுறுத்தும், நமது எண்ணம்தான் நம்மையே பயமுறுத்தும். உன்னால் முடியும் என்றே உத்தமன் பணித்துள்ளான். நமது எண்ணம்தான் நம்மையே பயமுறுத்தும். உன்னால் முடியுமென்றே உத்தமன் பணித்துள்ளான். உன்னை நம்பித்தான் உனக்கு அதை கொடுத்துள்ளான். உன்னால் முடியுமென்றே உத்தமன் பணித்துள்ளான். உன்னை நம்பித்தான் உனக்கு அதை கொடுத்துள்ளான். உத்தமன் நம்பிக்கையை உனக்குள் உள்வாங்கி, உத்தமன் நம்பிக்கையை உனக்குள் உள்வாங்கி, வித்தகன் ஆவதற்கு புத்தியை நீ தீட்டு. உத்தமன் நம்பிக்கையை உனக்குள் உள்வாங்கி வித்தகன் ஆவதற்கு புத்தியை நீ தீட்டு. வித்தியாசமாய் சிந்தித்து வென்றெடுக்க நீ பாரு, வித்தியாசமாய் சிந்தித்து வென்றெடுக்க நீ பாரு. நல்ல எண்ணத்தை நாளும் மனம் நினைத்து, நல்ல எண்ணத்தை நாளும் மனம் நினைத்து, நம்பிக்கை நாயகனை நெஞ்சத்தில் நினைத்தபடி. நல்ல எண்ணத்தை நாளும் மனம் நினைத்து, நம்பிக்கை நாயகனை நெஞ்சில் நினைத்தபடி, நம்மாலும் முடியுமென்று நம்பி நீ களமிறங்கு. நம்பிக்கை நாயகனை நெஞ்சில் நினைத்தபடி, நம்மாலும் முடியுமென்று நம்பி நீ களமிறங்கு. எண்ணத்தை தெளிவாக்கி வண்ணமயமாக்கி, எண்ணத்தை தெளிவாக்கி வண்ணமயமாக்கி, எழுச்சியுடன் களமிறங்கி எழிலுலகில் நீ உழைத்தால், எண்ணத்தை தெளிவாக்கி வண்ணமயமாக்கி எழுச்சியுடன் களமிறங்கி எழிலுலகில் நீ உழைத்தால், எல்லாமும் வெற்றி பெறும், எழுந்து நின்று வரவேற்கும். எழுச்சியுடன் களமிறங்கி எழிலுலகில் நீ உழைத்தால் எல்லாமும் வெற்றி பெறும், எழுந்து நின்று வரவேற்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.